அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாத அமாவாசை எப்போது, தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் என்ன, தீராத பிரச்சனை தீரணும் அப்படின்னா கார்த்திகை மாத அமாவாசை அன்று தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை நம்ம கட்டாயம் செய்யணும். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு நிகரான சக்தி கொண்ட அமாவாசை தான் இந்த மாசத்துல வர அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசையும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அல்லது திதி கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாத அமாவாசை விருச்சக ராசியில சூரியன் சந்திரனை சேர்ற அந்த நாளன்னைக்கு வருது. கார்த்திகை மாத அமாவாசை புதன்கிழமையா இல்ல வியாழக்கிழமையா அப்படின்ற டவுட்டு பலருக்கும் இருக்கு. நவம்பர் 19, நவம்பர் 20 ரெண்டு நாள்லயும் கார்த்திகை அமாவாசை வருது. எந்த நாள்ல நம்ம தர்ப்பணம் செய்யணும், எந்த நாள்ல அமாவாசை காரியம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். கார்த்திகை அமாவாசை புதன்கிழமை நவம்பர் 19 காலை 9:21க்கு ஸ்டார்ட் ஆகி வியாழக்கிழமை நவம்பர் 20 நண்பகல் 12:31 வரைக்கும் இருக்கு. கார்த்திகை மாத அமாவாசை 27 மணி நேரம் இருக்கு. அமாவாசை திதி வியாழன் நண்பகல் நேரத்துல முடிகிறதுனால புதன்கிழமை நவம்பர் 19 கார்த்திகை மாதம் 3ஆம் நாள் அன்று அமாவாசை அனுஷ்டிக்கப்படுது. திதி கொடுக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமை வர அமாவாசை அன்னைக்கு நண்பகல் தர்ப்பணம் செஞ்சு முடிக்கலாம். அன்னைக்கு சாயந்தரமே பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வரலாம். திதி கொடுக்க முடியாதவங்க, தர்ப்பணம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே குறைஞ்சது காகத்துக்கு உணவளிக்கலாம், அன்னதானம் செய்யலாம், பசுவுக்கு அகத்துக்கீரை, கோதுமை தவிடு, பழங்கள் இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வழங்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நம் முன்ஜென்ம பாவம் நீங்கி தீராத பிரச்சனை தீர்ந்து முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். இந்த நாளன்னைக்கு புண்ணிய நதிகள்ல நீராடி பிண்டங்கள் வச்சு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுனால அவங்களுடைய ஆசையை நம்ம முழுமையா பெறலாம். நன்றி.